இறை இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே லூக்கா நற்செய்தி அதிகாரம் 17 இறை வார்த்தைகள் 1 முதல் 8 முடிய உள்ள இறை வார்த்தைகளை தியானிக்க இருக்கின்றோம். இந்த பகுதியிலே இரண்டு விடயங்கள். ஒன்று, நாம் எந்த அளவிற்கு மற்றவர்களை மன்னிக்க வேண்டும் என்பதையும், நம்முடைய விசுவாசம் கடுகளவு இருந்தாலும் அது பெரிய மரமாக வளரும் என்பதையும் இயேசு கிறிஸ்து இந்த நற்செய்தி மூலம் நமக்கு தெளிவுபடுத்துகின்றார். ஆக இதை ஒரு நிகழ்வு, வரலாற்று நிகழ்வு மூலம் நாம் இப்பொழுது அறிந்து கொள்ள இருக்கின்றோம். கோர்ரி டென் பூம் என்ற ஒரு நபர், இவர் டச் கிறிஸ்தவ பெண்மணி. இவர் உலகப்போர் 2 நிகழ்ந்த நேரத்திலே நெதர்லாண்டிலே வாழ்ந்த ஒரு பெண்மணி. அந்த காலத்திலே என்ன நிகழ்கிறது? நாசி படைகள் யூதர்களை கொலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதுபோன்று கான்சன்ட்ரேஷன் கேம்ப், அவைகளே அவர்களை கொடுமைப்படுத்துவது, துன்புறுத்துவது மற்றும் நச்சு புகைகளை ஏவி அவர்களை கொலை செய்வது போன்ற செயல்களை செய்து கொண்டிருந்த காலகட்டங்கள். அப்பொழுது இவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்றால், இந்த மக்களில் நாம் யாரையாவது காப்பாற்றி விடலாமா என்ற எண்ணத்திலே யூத மக்கள் தப்பி போகின்றார்கள். அவர்களுக்கு அடைக்கலம் கொடுக்கின்றார்கள். அடைக்கலம் கொடுத்தது என்ன நிகழ்கிறது? ஒரு சிறிது காலம் அது வெளியே தெரியாமல் இருக்கிறது. ஆனால் ஒரு கட்டத்திலே 1944ஆம் ஆண்டு ஜெஸ்டபோ என்ற ஒரு ஜெர்மனி நாசி படையை சேர்ந்தவர் அந்த இல்லத்தை வந்து பார்க்கின்றார். அந்த இல்லத்தில் யாராவது அடைத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்களா அல்லது மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறார்களா என்ற விதத்திலே அவர் தேடலை மேற்கொள்ளுகின்றார். அதிலே அங்கு மறைத்து வைக்கப்பட்டிருந்த குடும்பங்களை கண்டுபிடிக்கின்றார். ஆகவே அந்த யூதர்களும் கைது செய்யப்படுகின்றார்கள். அதேவேளை இவர்கள் இதுபோன்று அந்த நாட்டிற்கு எதிரான செயலை செய்துவிட்டார்கள் என்று இவர்களும் கைது செய்யப்படுகின்றார்கள். கைது செய்த சில நாட்களிலே அவரது தந்தை இறந்து விடுகின்றார். இப்பொழுது இரண்டு சகோதரிகள் மட்டுமே. ஒருவர் பேர் பெஸ்டி, இன்னொருவர் கோர்ரி டென்பூம். ஆக இவர்களும் எங்கே எடுத்துச் செல்லப்படுகிறார் என்றால் ரேவன்ஸ்புரூக் என்ற ஒரு பகுதி, அதாவது ஜெர்மனியிலே பெண்களை வதைக்கும் முகாமிற்கு எடுத்துச் செல்லப்படுகின்றார்கள். அங்கு இவர்களுக்கு போதிய உணவு இல்லை. இவர்கள் கொடுமைப்படுத்தப்படுகின்றார்கள், ஹியூமிலியேட் பண்ணப்படுகின்றார்கள், துன்புறுத்தப்படுகிறார்கள் என்று சொல்லலாம். ஆனால் மறைமுகமாக இவர்கள் மறைத்து வைத்திருந்த விவிலியத்தை அவ்வப்பொழுது எடுத்து வாசித்து தங்களுடைய நம்பிக்கையை ஆழப்படுத்தி கொண்டு வந்தார்கள். அந்த சூழலிலே தன்னுடைய சகோதரி பெஸ்டி என்பவர் அந்த இடத்திலே இறந்து விடுகின்றார். அப்பொழுது அவர் சொல்லுகின்றார், இறப்பதற்கு முன்பாக தன்னுடைய சகோதரிடத்தை சொல்வது என்னவென்றால், நாம் இந்த மக்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும். அதாவது நாங்கள் இந்த கான்சன்ட்ரேஷன் கேம்ப் வதை முகாமில் இருக்கின்ற பொழுது நாங்கள் கற்றுக்கொண்ட விடயம் என்னவென்றால், இந்த உலகத்தை குணப்படுத்த வேண்டுமென்றால் அது மன்னிப்பினால் மட்டுமே குணப்படுத்த முடியும் என்பதை நாம் மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும் என்று சொல்லி மரணித்து விடுகின்றார். சில காலங்களுக்கு பின்பு ஒரு சிறிய கிளரிக்கல் எரர், ஒரு சூழல் ஏற்படுகின்றது. தெரிந்தோ தெரியாமலோ கோரி அங்கிருந்து தப்புவிக்கப்படுகின்றார். ஆனால் அதே வயதுள்ள பெண்கள் சில வாரங்களுக்கு பிறகு கொலை செய்யப்படுகின்றார்கள். இவள் தப்பிக்கின்றாள். நெதர்லாண்டுக்கு திரும்ப வருகின்றாள். வந்து கிறிஸ்துவை தொடர்ந்து பின்பற்றுகின்றாள். இறைவார்த்தையை ஆண்டவரின் இரக்கம் மகத்தானது என்று போதனை செய்தவளாக கடவுளுடைய மன்னிப்பும் நம்முடைய மன்னிப்பும் இருக்க வேண்டும் என்று அவள் போதனை செய்கின்றாள். ஆனால் என்ன நிகழ்கிறது? ஒரு கட்டத்திற்கு பிறகு 1947ஆம் ஆண்டு மியூனிக், அதாவது இரண்டாம் உலகப் போர் முடிந்த பிறகு ஜெர்மனி நாட்டிலே மியூனிக் என்ற இடத்திலே ஒரு கோயிலிலே அவள் பேச அழைக்கப்படுகின்றாள். தன்னுடைய இதயம் எந்த அளவு பாதிக்கப்பட்டது, வலி என்ன, ஆனால் அதன் பிறகு கடவுள் மன்னிப்பு, கடவுள் மன்னிக்கின்றார், நாம் மன்னிக்க வேண்டும் என்று அவர் பேசுகின்றார். அவள் பேசி முடித்தவுடன் அவளை நோக்கி மற்றவர்கள் அவளுடைய பேச்சு நன்றாக இருந்தது, எங்களை தொட்டது, நாங்கள் அதை செய்ய வேண்டும் என்று எண்ணுகின்ற பொழுது அவளை நோக்கி ஒரு மனிதன் நடந்து வருகின்றான். அந்த மனிதனை பார்த்தவுடனே அவளுடைய உடலெல்லாம் உறைந்து போகிறது. ஏனென்றால் அவள் அவன் யாரென்று கண்டு கொண்டாள். ஆனால் அந்த மனிதனுக்கு இந்த பெண்மணி யாரென்று தெரியவில்லை. காரணம், நாசி படையிலே ஒரு கொடூரமான செயலை செய்கின்ற ஒரு படைவீரனாக இருந்த நபர்தான் அந்த மனிதன். அவன் அவள் அருகில் வந்து, ஏனென்றால் இந்த நபர் ஏன் நினைவில் இருக்கின்றார் என்றால் அவளை கிண்டல் செய்திருக்கின்றான், கேலி செய்திருக்கின்றான், அடித்திருக்கின்றான், துன்புறுத்தி இருக்கின்றான். அவளுடைய உடலிலே மறைக்கப்பட்டிருக்கின்ற பாகங்களில் கூட பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கின்றான். ஆகவே அவள் உறைந்து போய் நிற்கின்றாள். ஆனால் அவன் அவள் அருகில் வந்து சிரித்து கொண்டு அவளுடைய கைகளை பிடித்து, சகோதரி, உன்னுடைய வார்த்தைகளுக்கு மிக்க நன்றி. கடவுள் எல்லா விதமான பாவங்களையும் மன்னிப்பார் என்ற செய்தி எனக்கு கேட்பதற்கு நன்றாக இருக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று சொல்லுகின்றார். ஆனால் அவள் உறைந்து போய் நிற்கின்றாள். ஏதோ கையும் காலும் ஆடாத அளவிற்கு. ஏனென்றால் அந்த நேரத்திலே அவளுடைய இதயத்திலே அந்த கோபம், பழைய நினைவுகள், தன்னுடைய சகோதரின் மரணம், துன்பம், வெறுப்பு, இவை அனைத்தும் ஒன்றொன்று புரண்டி புரண்டி புரண்டு ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த இடத்தை விட்டு அவள் ஓட வேண்டும் என்று நினைக்கின்றாள். ஆனால் தனக்குள்ளே ஜெபிக்கின்றாள், ஆண்டவரே, நான் அவனை மன்னிக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன், ஆனால் என்னால் முடியவில்லை.
என்று சொல்லி இயேசுடைய இந்த வார்த்தை லூக்கா நற்செய்தி 17ஆம் அதிகாரம் இறை வார்த்தை 4 எண்ணி பார்க்கின்றார். உன்னுடைய சகோதரன் உனக்கு எதிராக 7 முறை பாவம் செய்து 7 வந்து உன்னிடம் 7 முறையும் மன்னிக்க கேட்டால் நீ அவனை மன்னிக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகின்ற அந்த வார்த்தையை உள்வாங்கியவளாக மன்னிப்பதற்கு முற்படுகின்றாள். ஆம் அன்புக்குரியவர்களே, இதுதான் வாழ்க்கையினுடைய யதார்த்தம். மன்னிப்பது என்பது எளிதல்ல, ஆனால் அதுதான் தேவை என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். மன்னிப்பது என்பது பலவீனம் அல்ல, மாறாக அது முக்கியமான ஒன்று என்று ஆண்டவர் நமக்கு தெளிவுபடுத்துகின்றார். ஆகவே அன்புக்குரியவர்களே, இந்த சகோதரியுடைய செயல் நம்முடைய வாழ்வில் இருக்க வேண்டும் என்பதுதான் இன்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நற்செய்தியின் வாயிலாக நமக்கு கொடுக்கின்ற செய்தியாக இருக்கிறது. அதே வேளையிலே ஆண்டவர் என்ன சொல்லுகின்றார்? நீ மற்றவர்களுக்கு தடங்கலாக இருக்கக்கூடாது. Don't be scandal to others. அதாவது இந்த உலகிலே பலவீனமானவர்கள் இருப்பார்கள், விசுவாசத்திலே குறைந்த குறைபாடோடு இருப்பார்கள், விசுவாசத்தில் அதிக அளவு ஆழம் படாமல் இருப்பார்கள். அவர்களை நீ உன்னுடைய வாழ்க்கையின் மூலம், வார்த்தையின் மூலம், செயல்கள் மூலம் தடுக்கிவிட செய்து விடாதே, அது உனக்கு அபத்தம் என்று சொல்கின்றார். அதேவேளை என்ன சொல்கின்றார்? துன்பங்களும் சோதனைகளும் வருவதை தடுக்க முடியாது, அது வந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் அதே வேளை நாம் இதை செய்ய வேண்டும் என்று சொல்லுகின்றார். இரண்டாவது ஆண்டவர் சொல்லுவது, மன்னியுங்கள். எந்த சூழலில் உங்களிடம் மன்னிப்பு கேட்கின்றார்களா, வருந்தி கேட்கின்றார்களா, எத்தனை முறை கேட்டாலும் மன்னியுங்கள். ஏனென்றால் மன்னிப்பு மட்டும்தான் இந்த உலகையும் இந்த உலகத்தில் உள்ள நம்முடைய மனதையும் குணப்படுத்தும் என்பதை ஆண்டவர் தெளிவாக சொல்லுகின்றார். மூன்றாவது விசுவாசம். கடுகளவு விசுவாசம் என்று சொல்லுகின்ற பொழுது, ஒரு கடுகு என்ற விதை சிறிய விதை. அந்த விதைக்குள் அது ஒரு மரமாக வளர்ந்து வரக்கூடிய தன்மை அதன் இருக்கிறது. ஆனால் அது தன்னை நம்ப வேண்டும் என்பதுதான். அதுபோன்றுதான் இந்த விதையினுடைய தன்மை. நம்முடைய வாழ்க்கையிலும் சிறு விசுவாசங்கள் இருக்கும். அந்த சிறு விசுவாசத்தை மெல்ல மெல்ல நாம் வளர்த்தெடுக்க வேண்டும். அவ்வாறு வளர்த்தெடுக்கின்ற பொழுது நாமும் ஆண்டவர் விரும்புகின்ற ஒரு வாழ்வை நாம் வாழ முடியும் என்று நமக்கு வெளிப்படுத்துகின்றார். ஆகவே அன்புக்குரியவர்களே, சிந்தித்து பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கையில் நாம் நம்முடைய வாழ்வின் மூலம் பிறருடைய வாழ்வை அழித்து கொண்டிருக்கின்றோமா அல்லது வாழ்வழித்து கொண்டிருக்கின்றோமா? மன்னிக்கின்றோமா அல்லது மன்னிக்காமல் விட்டிருக்கின்றோமா? மன்னிக்காமல் இருப்பதனால் ஏற்படுகின்ற பாதிப்புகள் என்ன என்று சிந்தித்து பார்த்தவர்களாக நம்முடைய விசுவாசம் எந்த அளவிற்கு ஆழப்பட்டு இருக்கின்றது, இன்னும் ஆழப்படுத்த வேண்டுமா என்பதையும் எண்ணி இன்றைய நாளை ஒப்புக் கொடுப்போம். என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உம்முடைய அன்பையும் அரவணைப்பையும் நிறைவாக கொடுத்து எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கின்ற இதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். நாங்கள் மன்னிக்கக்கூடியவர்களாகவும் மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களாகவும் தவறுகளை உணர்ந்து செயல்படக்கூடியவர்களாகவும் வாழ வேண்டிய அருளையும் ஆற்றலையும் கோரிட்டேன் அவர்களுக்கு நீர் எப்படி கொடுத்தீரோ அதுபோன்று எங்களுக்கும் நிறைவாக தந்தருள எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமென்.